இறக்கப்பட்டு காப்பாத்தின இடத்துல அவங்களுக்கு நீ செய்வன வைக்க நான் விடமாட்டேன்னு சொல்லி பல ரூபத்துல அவங்களுக்கு இடைஞ்சல கொடுத்து கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் அதை ஒண்ணும் இல்லாம பண்ணி விட்டுரும். எப்பேற்பட்ட ரகசியம் சொல்ற பாத்தீங்களா?
ஆமாங்க ஐயா.
இதுக்கு வந்து நீங்க ஒரு செலவும் இல்லை. இதுல இன்னொரு விஷயம், ஒரு பிரேதம் அடக்கம் பண்ணுனா அஸ்வமேத யாகம் நடத்தினக்கு சமம்னு சொன்னோம். அப்ப அந்த தோஷமும் நிவர்த்தியாகி அஸ்வமேத யாகம் நடத்துறதுக்கு உண்டான யோகமும் நடக்குது. உங்களுடைய கர்மா செய்வன தோஷம் நம்மளுக்கு நிவர்த்தி ஆகுது. குடும்பத்துக்கு புண்ணியத்தையும் நீங்க சேர்த்து வைக்கிறீங்க. அப்போ அந்த ஆத்மா வாழ்த்த வாழ்த்த வாழ்த்தா நம்ம வளர்ந்து போய்கிட்டே இருக்கிறோம். யாருமே நம்மளை தடுக்க முடியாது. உங்க கர்மாவை நான் வாங்க முடியாது, என்னுடைய கர்மாவை நீங்க வாங்க முடியாது. அனுபவிச்சுதான் அவங்கவுங்க அனுபவிச்சுதான் அந்த கர்மாவை குறைக்க முடியும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு புண்ணியத்தை மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா கடவுளே தலை வணங்கக்கூடியது ஒன்னே ஒண்ணு, ஒரு அனாதிபாடி எடுத்து அடக்கம் பண்றது அஸ்வமேத யாகம் நடத்துறதை விட சமம். அப்ப இந்த புண்ணியமான காரியத்தை நம்மளோட வம்சாவளியில நமக்கு ஏதாவது ஒரு தீங்கு நடந்ததுன்னா இப்படி ஒரு புண்ணிய காரியத்தை நீங்க செய்யும் போது உங்க வாழ்க்கையில நம்ம ஜாதகத்துல பன்னெண்டு கட்டம் சுத்தமாயிரும்னு சொல்லுது. எப்படி?
சூப்பர் ஐயா.
நீங்க உங்க ஜாதகத்தை பூர்ண யோகம்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பூர்ண யோகம், பூர்ண யோகம்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பூர்ண யோகம்
இல்ல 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 ஐயா.
அது என்ன பூர்ண யோகம் சொல்லுங்க? பூர்ண யோகம்னா என்ன?
எல்லாம் நிறைந்தது.
எல்லாம் நிறைஞ்சது ஐயா, எல்லாம் நிறைஞ்சது.
இந்த பூர்ண யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பூர்ண யோகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய நல்ல விஷயம்.
அப்படிங்கிறது.
பூர்ண அதாவது பரிபூர்ண யோகம் அப்படிங்கிறது ஒரு நல்ல யோகம். இந்த பரிபூர்ண யோகம்ங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு தாயுடைய கருவறையில இருந்து தொப்புள் கொடியை அறுக்கும் நேரம் இந்த பிரபஞ்சம் பார்த்து நம்மளுக்கு என்ன தோஷத்தை ஃபிக்ஸ் பண்ணி கருவில இருந்து வெளியில வந்தோடனே இந்த பிரபஞ்சம் என்ன தோஷத்தை கொடுக்குதோ அந்த தோஷத்தை வாங்கித்தான் இந்த பிரபஞ்சத்துடைய மூச்சு காத்தை இழுத்து அம்மான்னு கத்தும் போது நல்லதும் கெட்டதும் ஜாதகத்துல போய் கோச்சாரமா இருக்கிறதுல லக்கணம் மட்டும் நீங்க போட்டு உங்களுக்கு சொந்தமாக்கின ஒரே ஒரு ஜாதகம் தானே உங்களுடைய ஜாதகம். கோச்சாரம் தான் எல்லாத்தோட ஜாதகத்துக்கு வேலை செய்யுது. நீங்க இத்தனை மணிக்கு பிறந்தன்னு சொல்லி உங்களுக்குன்னு ஒரு டயத்தை பிரபஞ்சத்துல இருந்து எடுத்தது லக்கணம் மட்டும்தான் நீங்க அதுல செல்லுபடி பண்றீங்க, வேற எதுவுமே இல்லை. கரெக்டா இல்லையே சொல்லுங்க?
ஆமாங்க ஐயா.
இப்ப இந்த நிமிஷத்துக்கு ஒரு குழந்தை பிறந்தாலும் கிரக நிலைகள் எப்படி இருக்குதோ அப்படியே தான் இருக்கும். நீங்க பிறந்த நேரத்தை மட்டும் கேட்ச் பண்ணி இந்த நேரம் லக்கணம் எங்க விழுகுதோ அந்த நேரம் குழந்தை இந்த பிரபஞ்சத்துக்கு வந்துட்டா அந்த குழந்தைக்கு அந்த டைம் மட்டுமே எனக்கு ஜனன ஜாதகம்னு நீங்களே ஒரு பேர் சூட்டி வச்சுக்கிறீங்க, அதானே?
ஆமாங்க ஐயா.
ஆ அப்போ உங்களுடைய ஜனன ஜாதகம் எதுன்னு கேட்டா, கருவுக்குள்ள இருந்து வெளியில வர வரைக்கும் உங்க ஜாதகம் என்னன்னு தெரியல. கருவை விட்டு வெளியில வந்து அம்மான்னு கத்தும் போது ஒரு பிரபஞ்சத்திலிருந்து ஒரு காத்தை வாங்கி வெளியில வந்து கத்தும் போது கோச்சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசி கட்டத்துல விதிக்கப்பட்டிருக்குதோ அதைத்தான் நான் அனுபவிக்க போறேன்னு அப்பத்தான் ரெடிமேட் ஜாதகம் தயாராகுது. கற்பத்துல இருந்து லக்கணத்தை ஃபிக்ஸ் பண்ணி அன்னையில இருந்து எனக்கு லக்கணத்துக்கு மூணுல ராகு, ஏழுல கேது, அஞ்சுல புதன், ஆறு சுக்கிரன், இப்படி எல்லாம் நீங்க சொல்றதுக்கு காரணமே அன்றைய கோச்சாரத்தை இன்றைய ஜனன ஜாதகமா மாத்தக்கூடிய சக்தி ஒரு குழந்தை வெளியில வந்து அம்மானு கத்தும் போதுதான் இந்த பிரபஞ்சத்தோட மூச்சு காத்த உள்ள எடுத்துட்டு போய் ஒன்பது கோள்களும் அதுக்குள்ள வேலை செஞ்சுதான் அந்த ஜாதகம் ஜனன ஜாதகமா மாறுது. அந்த நேரத்துல என்னென்ன தோஷங்கள் நீங்க போன ஜென்மத்துல என்னென்ன தோஷங்கள் பாவங்கள் கர்மங்கள் பண்ணணுமோ அதைய பிரபஞ்ச பார்த்து இருந்து இப்பதான் நீ ஆத்மாவா வெளியில வர்றியான்னு பார்த்து அந்த நேர கோ கோள்கள் எல்லாம் எப்படி எப்படி இருக்குதோ அப்படியே நீ அனுபவிச்சே ஆகணுங்கிற விதிய பிரபஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணித்தான் உங்களுக்கு ஜனன ஜாதகமா பிறக்குது. எப்படி
சூப்பர் ஐயா.
இது சரியா தவறா?
சரிதான் ஐயா.
அப்போ இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா என்னமோ இடத்துல, என் விதி எப்போது தெரிந்திருந்தால் அப்போது நான் கற்பத்தில் கலைந்திருப்பேன் இருந்துச்சா இல்லைங்களா?
அந்த டைம் பார்த்து தாங்க ஐயா கடவுளே பிறக்க வைக்கிறாரு.
ஆமாங்க ஐயா.
என் விதி எப்போது அப்போதே தெரிந்திருந்தால் நான் கருவிலேயே கலைந்திருப்பேன் ஒரு வார்த்தை வருமா?
ஆமாங்க ஐயா, வருங்க ஐயா.
அப்ப நீங்க விதி அப்ப விதியை நீங்க தெரிஞ்சுக்க கூடாதுன்னு சொல்லி பிரபஞ்ச ரகசியமா ஒளிச்சு வச்சு நானே உனக்கு தண்டனை கொடுக்கறேன்னு சொல்லி கோச்சாரத்தை பிக்ஸ் பண்ணி லக்கணத்தை மட்டும் தாய் பெத்து கொடுக்குது. அதானே எப்படி?
ஆமாங்க ஐயா.
சூப்பருங்க ஐயா.
ஆஹ் இந்த இடத்துக்கு நீங்க வந்துருங்க. சூப்பரா இருக்கா?
சூப்பரா இருக்குங்க ஐயா.
ஆஹ் அதாவது என் விதி எப்போது தெரிஞ்சிருந்தா அப்போது நான் கருவறையில் கல கலை கலைந்திருப்பேன்னு சொன்னா உங்களோட விதியை நீங்க வந்து இதுதான் மதி மேல விதி ஏறி சவாரி பண்ணுமா? எப்படி? மதி மேல மதி மேல விதி ஏறி சவாரி பண்ணுமா? எப்படி? அப்போ மதிய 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 வச்சு விதியை வெல்ல முடியாதுங்கிறத அறிவை வச்சு நீங்க சிசரியனே பண்ணினாலும் ஆனா விதி வந்து சவாரி பண்ணுமா நம்ம மேல? மதியெல்லாம் தோத்து போயிருமா, விதி தான் ஜெயிக்குமா? அதுக்குத்தான் இந்த பிரபஞ்சத்துல வெளியில வரும்போது நீ வரப்போறேங்கிறது பிரபஞ்சத்துக்கு தெரிஞ்சு அந்த நேரம் பார்த்து உங்க ஜாதகத்துல பன்னெண்டு கட்டத்திலையும் இந்த கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை எல்லாமே இருக்குமா. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த பன்னெண்டு ராசிக்குள்ள இருபத்தி ஏழு நட்சத்திர ஒன்பது கிரகங்களுடைய உலாவி வரக்கூடிய பார்வை தோஷங்கள் என்னெல்லாம் இருக்குதோ உங்களோட ஆயுள் காலம் முடியறதுக்குள்ள இந்த பன்னெண்டு கட்டத்திலையும் ஒரு கிரக சூழ்நிலைகள் எங்கெங்க நட்சத்திரங்கள் பாதங்கள் எல்லாம் இருக்குதோ எல்லா கோயிலுக்குமே நீங்க போயிட்டு வந்தாச்சுன்னு சொன்னால் அந்த ஜாதகம் பரிபூர்ண ஜாதகம் என்று பொருள். எப்படி ஐயா புரியுதா? சவுண்ட காணுமே.
புரியுது ஐயா, புரியுது.
ஆ இந்த உலகத்துல இந்த உலகத்துல நூத்தி எட்டு கோயில் இருக்குது.
புரியுதுங்க ஐயா.
நீங்க ஒரு குரு பகவான் ஒரு விசாக நட்சத்திரத்துல ஒன்னாம் பாதத்துல இருக்குதுன்னா அந்த விசாக நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல யாருக்கு அங்க இருக்குதோ அவங்க விசாக நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருக்கிறவங்க அந்த விசாக நட்சத்திரம் ஒன்னாம் பாத கோயிலுக்கே போயிட்டு வந்தா அந்த இடத்துல துளாராசி இருக்கிற தோஷம் நிவர்த்தி ஆகுமா. இதே மாதிரி நூத்தி எட்டு பாதத்துக்கு நூத்தி எட்டு கோயில். இதுல ஒன்பது கிரகங்களும் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்குதோ அந்த நட்சத்திரத்தினுடைய கோயிலுக்கு போயிட்டு வந்தால், லக்கணம் என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்குதோ அந்த நட்சத்திர கோயிலுக்கு போயிட்டு வந்தால், மாந்தி எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்குதோ அந்த நட்சத்திர கோயிலுக்கு போயிட்டு வந்தால், இந்த நவ கிரகங்களும் எந்த எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்குதோ அந்தந்த நட்சத்திர கோயில்ல போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா நீங்க பண்ணியாச்சுன்னு சொன்னால், இத்தனை கோயிலுக்கும் இந்த கிரகங்களுக்காக இந்த ஆத்மா போய் அந்த கோவிலுடைய பாதம் பட்டால் அந்த ஜாதகம் புண்ணிய ஜாதகமாக மாறி பரிபூர்ண யோகத்தை கொடுக்குமா. எப்படி
அருமை அருமைங்க, சூப்பர்.
அம்மா எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு ஐயா.
அது
அப்ப நம்ம ஜாதகத்தை நம்ம சுத்தப்படுத்தணுங்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம்? லக்கணத்துக்குள்ள ராகு இருந்தா திருப்பாம்புரம் போங்கிறோம், செவ்வாய் தோஷம் இருந்தா முருகன் கோயில் போயிட்டு வாங்குங்கிறோம், ஏழு சுக்கிரன் இருந்தா கலசர தோசை கோயில் போயிட்டு வாங்குங்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் கிரகம் எல்லாம் சேர்ல உட்கார்ந்துருக்குது. எத்தனை எத்தனாவது சேர்ல உட்கார்ந்துருக்குது? நாலு கால் உள்ள சேர்ல உட்கார்ந்துருக்குது. இந்த நாலு கால் இருக்கிற சேர் கோயில் போயிட்டு வந்தீங்களே, அந்த சேர்ல உட்கார்ந்துருக்கிற கிரகம் வந்து நாலு கால் தான் தாங்கிட்டு இருக்குது. அந்த பாத கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? இல்லையல்ல, அங்க போங்க, கண்டிப்பா சரியாகும். கரெக்டா?
கரெக்டு தான் ஐயா.
சரிங்க.
அப்போ தெய்வங்கள் எல்லாம் சேர்ல உட்கார்ந்து ரெஸ்ட் எடுக்குது. ஆனால் சேரை தாங்கி பிடிச்சது நாலு பாதம். அதனாலதான் அந்த காலத்திலேயே நாலு காலு வாகனம், நாலு காலு கட்டில், நாலு காலு சேர், இது எல்லாமே உருவாக்குனாங்க. மூணு கால் எது நிற்காது அப்படின்னு சொல்லித்தான் நாலு காலை உருவாக்குனதே. ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதங்கும் போது ஒரு காலத்துல மணவரை கட்டுறதுல இருந்து பந்தல் போடுறதுல இருந்து நாலு காலை நிப்பாட்டி நாலு காலுக்கும் பூஜை போட்டு பண்ணதுக்கு காரணம் நட்சத்திர பாதங்களை வச்சுதான் அந்த காலத்துல கால்களை முடிவு பண்ணியிருக்காங்க. எப்படி கோள்கள் வந்து கால்களா மாறிச்சான். எப்படி
ஆமாங்க ஐயா, சூப்பர் ஐயா.
கோள்கள், கோள்கள் என்ற கால்கள். எப்படி கோள்கள், கோள்கள் என்ற கால்கள். நீங்க காலுக்கு பூஜை போடுங்க, கோளுக்கு அப்புறம் போட்டுக்கலாங்கிற நானு. கரெக்டா?
கோளுக்கும் சேர்த்து தான் ஐயா பண்ணோம்.
நீங்க ஒன்னும் எனர்ஜியாவே வரலையே, எல்லாம் அவங்கவுங்க எழுதிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா எப்படி புரியும்?
இல்ல சார், கோளுக்கும் போடணும், காலுக்கும் போடணும் ஐயா.
கால்களுக்கு போடலாமா கோள்களுக்கு போடலாமான்னு சொல்லுங்க.
கோளுக்கே போடலாம் ஐயா.
ஐயா ஐயா
என்னங்க
கோளு கோளு.
கால்களுக்கு
கோள்களுக்கு எதுக்குமா போடுறீங்க? அதான் கோள்கள் எல்லாம் சேர்ல உட்கார்ந்துருக்குதுன்ட்டு சேரை தாங்கி இருக்கிற கால்களுக்கு தானே போடணும்.
ஆமாங்க ஐயா, கால்களுக்கு தான் போடணும்.
ஆஹ் அப்ப கால்களை பிடிங்க. அதனாலதான் அந்த காலத்துல அந்த காலத்துல என்ன பண்ணாங்க,
காலை பிடிக்க.
காலை பிடிங்கன்னாங்க. எந்த காலை பிடிக்க சொன்னாங்க? நட்சத்திரம் நின்ற காலை பிடிங்கன்னு சொன்னாங்க. நம்ம ஆளுக்கு போய் பெரிய மனுஷன் காலை போய் பிடிச்சாங்க.
ஆமாங்க ஐயா,
கரெக்டுங்களா?
கரெக்டுங்க ஐயா.
ஆ கரெக்டுங்களா? கோள்கள் பிளஸ் கால்கள் அந்த காலத்துல எல்லாமே இருந்திருக்குது. அன்னைக்கு ஒரு வார்த்தை கூட உங்களுக்கு நான் பழமொழியில சொன்னனே, காலை பிடிச்சிட்டீங்கன்னா எல்லா விஷயம் நடக்கும். அப்போ உங்க ஜாதகத்துல இனிமேல் நீங்க என்ன பண்றீங்க, உங்க ஜாதகத்துல பாதசாரத்துல பிறக்கும்போது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த நட்சத்திரத்துல இருக்குதோ முதல்ல அந்த நட்சத்திர கோயிலை எழுதுங்க. அந்த நட்சத்திர கோயிலை எழுதி ஒரு ஒரு கிரகத்துக்கு எந்த நட்சத்திரம் வருதோ அன்னைக்கு அந்த கோயிலுக்கு போய் தேங்காய் உடைச்சு சாமி கும்பிட்டு வாங்க. இப்படியே பண்ண ஒன்பது கிரகமும் மாந்தியும் லக்கணமும் இதெல்லாம் முடிச்சு கற்ப திசைக்கு ஒரு கோயில் போயிட்டு வாங்க. அந்த ஜாதகத்தினுடைய யோகம் அப்படியே வேலை செய்யுமா செய்யாதா சொல்லுங்க.
கண்டிப்பாங்க ஐயா.
செய்யும் ஐயா.
ஆ முதல் நீங்க வந்து அந்த கர்மாவை எடுத்து விடாம நாமளே யோகம் யோகமான ஜாதகம் யோகமான ஜாதகம்னு எல்லாரும் நம்ம சொல்றோமே, இந்த யோகமான ஜாதகம்னு ஒரு கர்ப்பத்துல பிறந்த ஜாதகத்தை கணக்கு போட்டு வச்சுக்கிட்டு இந்த சாதகமா பாதகமா இருக்கிறத சாதகமா மாத்தறக்கு முதல்ல இந்த உலகத்துல இந்த பிரபஞ்சம் கொடுத்த சக்தி போய் நம்ம பார்த்துட்டு வந்தா தானே புத்தி வளரும்.
ஆமா.
உங்களுக்கு உங்களுக்கு ஒண்ணு தெரி உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
ஆமா.
ஒரு ஜோதிடராக இருந்தா இருபத்தி ஏழு கோயிலுக்கு கண்டிப்பா நீங்க போயிட்டு வரணும். நமக்கு பாதகமா இருக்குது, பாதகாதிபதியா இருக்குது, வதையா இருக்குது, வேதையா இருக்குதுன்னு நீங்க நினைக்கப்படாது. ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த உலகத்துல வான சாஸ்திரத்துல பல்லாயிரம் கோடி மைலுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் நாம போய் பார்க்க முடியாது. ஆனா பல்லாயிரம் கோடி மைலுக்கு மேல இருக்கக்கூடிய நட்சத்திரத்தினுடைய சாரத்தை பிடிச்சு இந்த உலகத்துல பிரபஞ்சத்துல அத்தனை கோடி நட்சத்திரத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரம் மட்டும்தான் இந்த பூமியில செயல்படுதுன்னு சொல்லி அந்தந்த ஒளிகள் எந்தெந்த இடத்துல பட்டுதோ அதைய சித்தர்கள் விஞ்ஞானமா கண்டுபிடிச்சு அந்த இடத்துல நட்சத்திரத்தினுடைய தேவதைகள் எல்லாம் கண்டுபிடிச்சு அவங்க அந்த காலத்துல கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணி வச்சுட்டு போனதை இன்னைக்கு அவ்வளவு பெரிய மகான்கள் செஞ்சு வச்சதை வாழ்க்கையில நீங்க இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை போய் பார்க்கலனா எவ்வளவு ஒரு பெரிய குற்றம் நீங்க சொல்லுங்க. ஜோசியரா இருந்து டெய் தினம் தினம் நட்சத்திரம் சொல்றோம். அந்த நட்சத்திரத்தினுடைய வாசலை போய் ஒரு நாளாவது நம்ம இருந்து அந்த பாதம் பட்டுட்டு வந்தால் நாம் சொல்ற நட்சத்திரத்தன்னைக்கு எல்லாமே நடக்குங்கிறது காரணமே அந்த காலத்துல அறிஞ்சு தெரிஞ்சு நட்சத்திரத்துடைய சக்தியோட பவர்களெல்லாம் வாங்கி நட்சத்திரத்தினுடைய கோயிலுக்கு எல்லாரும் போயிட்டு வாங்கன்னு முதல் ஜோதிடர்களுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திர கோயில் போயிட்டு வந்தாலே வானசாஸ்திரத்திலிருந்து வரக்கூடிய சக்தி உங்களுக்கு வரும்னு சொல்லுது. எப்படி?
சூப்பர் ஐயா.
கரெக்ட் ஐயா. இந்த கோயில்கள்லாம் நீங்க தான் எங்களுக்கு சொல்லி கொடுக்கணுங்க ஐயா. இந்த நட்சத்திர கோயில், லக்ன கோயில், நூத்தி எட்டு பாத கோயில்லாம் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். இதுல எது இது வந்து பரிபூர்ணமா நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் எல்லா கோயில்களை பத்தி.
நிச்சயமாங்க ஐயா. இப்போ நான் பூர நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன். பூர நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தேன், சிம்ம ராசியில பிறந்தேன். எனக்கு பூர நட்சத்திர கோயில் எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பட்டுக்கோட்டை போற வழி ரோடு, தீர்த்த ஈஸ்வரர்னு சொல்லி பூர நட்சத்திர கோயில் இருக்குது. நான் என்னைக்கு வந்து அந்த கோயிலில் போய் சாமிக்கு தேங்காவில் உடைச்சி சாமி கும்பிட்டு அந்த கோயிலில் ஒரு ரெண்டு மணி நேரம் நான் உட்காந்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம்தான் என்னுடைய பேர் மாரிமுத்தா இருந்தது சுப மாரிமுத்துன்னு மாறுச்சு. அப்போ நாம பிறக்கும் போது என்ன நட்சத்திரத்தை பிரபஞ்சத்துக்கு பிறந்தமோ நட்சத்திர கோயிலுக்கு போகல, நாம் பிறந்த நட்சத்திர வீட்டுக்கு போறோம். அதுதான் உண்மை. எப்படி
சூப்பருங்க ஐயா, உண்மையா
ஐயா வருஷம் என்ன கோயிலுங்க ஐயா வரும்?
அது நான் கொடுக்குறேங்க. அதை எடுத்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஓடிடும். அதாவது எதுக்கு உதாரணம் சொல்றேன்னா, யாரோ ஒருத்தர் போய் அனுபவிச்ச பின்பற்றி போங்கிறதுக்காக நாம அதை பண்றோம். அப்போ நம்ம அந்த தீர்த்த ஈஸ்வர கோயிலுக்கு போகும்போது அது என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த தீர்த்த ஈஸ்வரனை எப்பவுமே அந்த சாமியோட கருவறை பக்கம் எங்கேயோ குளத்துலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குமா. அந்த கோயிலை சுற்றி தண்ணியாக தான் இருக்குது. அது பேரே தீர்த்தம் ஊறிட்டே இருக்குது. அங்கே ஏழு குளம் இருக்குதாமா. ஏழு குளம், ஏழு குளத்தோட தீர்த்தம் கோயிலுக்கு மேலே பொங்கி வருது, கருவறைக்கே வருது தண்ணி. நாங்கள் போய், ஐயா நான் பூர நட்சத்திரங்க ஐயா, நான் ஒரு ஜோசியர், நான் இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன், எனக்கு அர்ச்சனை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் சாமி கும்பிட்டேன். நான் சாமி கும்பிடும் போது பார்த்தீங்கன்னா இங்கிருந்து போகும்போது ஒரு தெய்வம் ரொம்ப பக்கத்தில் என்ன இங்கே வச்சுக்கிறான் கோயிலை கருவறையில் வைக்கிறேன்னு ஒரு எண்ணம் இருந்தது. கடைசியில் பார்த்தா ஒரு செகண்டு தாங்க சாமி முன்னாடி நின்ன மாதிரியே இருந்தது. எனக்கு தெரிஞ்சிச்சு, இங்கே கொண்டு போய் வச்சுக்கிறாங்களே உச்சவரா அப்படின்னு நினச்சிட்டு ஒரு செகண்டில் பேசிட்டே போகிறேன். அடுத்த செகண்ட் அந்த நடுச்சண்டில் காணோம். மறுபடியும் பார்த்தா சாமி தே உள்ளே போய் எங்கே காணான்ட்டு உள்ளே போகிறேன், இதே சாமி தான் கருவறையில் உட்காந்துருக்குது. ஒரு செகண்டுங்க. அப்போ என்னன்னா நம்ம இனம் வந்துருச்சுன்னு நம்மளுக்கு அது காட்சி கொடுக்குதுங்கன்னு சொல்ல வரேன். புரியுதா? நம்மளுடைய நட்ச நம்மளுடைய நட்சத்திரத்தினுடைய இனம், நம்மளோட ஆத்மா என்னை பார்க்க வந்திருக்குதுன்னு அதுக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்போ அந்த நட்சத்திர கோயிலுக்கு நீங்கள் போகும்போது உங்கள் உடம்புல அந்த நட்சத்திரத்தினுடைய பின்பற்றித்தானே அந்த பஞ்சபூத சக்தி வச்சு கோயில் கட்டியிருப்பாங்க. அந்த நட்சத்திரக்காருக்கே அந்த பரிபூர்ணமான பவர் வந்து அந்த மண்ணுக்குள்ள மண்ணில் கால் எடுத்து வச்சோன்னே வேலை செய்யும். அப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் ஒரு ஜோசியராக இருக்கிறவங்க நவகிரக கோயிலுக்கு நீங்கள் போயிருக்கீங்க, ஒரே நாளில் ஒன்பது கோயில் போய் போயிட்டு வந்துடுறாங்கன்னு சொல்கிறாங்க. யாராவது என்னைக்காவது ஒருத்தர் நான் இருபத்தி ஏழு நட்சத்திர கோயிலை போய் நான் பார்த்துட்டு வந்தேன்னு யாராவது சொல்கிறாங்களா? ஒரு நாள் நீங்கள் எல்லாம் தயாராக இருந்தால் சொல்லுங்க, இருபத்தேழு நட்சத்திர கோ கோயிலை பங்கெடுத்து நம்ம எல்லாரும் போயிட்டு வரலாம்.
இல்லையா
உங்களால முடியுமா?
ஐயா நாங்க ரெடி.
போலாங்க ஐயா.
இதுல குழுவில் ஒரு ஆள் வரலைனாலும் டூர் கேன்சல் ஆகும். அதுதான் மெயின் பாயிண்ட்.
சரி ஐயா, போலாங்க ஐயா எல்லாரும்.
இந்த இந்த இடத்துல இந்த இடத்துல டைம் ஆயிட்டாங்க, லேடிஸ் எல்லாம் மென்சஸ் ஆயிட்டாங்க, எதுவும்
எல்லாரும் போறோம் ஐயா.
போலாம் ஐயா, போலாம் ஐயா.
நினைக்காதீங்க. ஆமா, எதுவுமே நினைக்கக்கூடாது. ஐயா நான் டைம் ஆயிட்டேன், மென்சஸ் ஆயிட்டோம், கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள வராது அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. கோயில்ல வாசல்ல போய் அந்த கோபுரத்துடைய நிழல் பட்டாலும் நம்மளோட கர்மா தீரும். கருடனுடைய நிழல் நம்ம மேல பட்டாலே, கருடனே என் மேல பட்டுதுன்னு அவ்வளவு ஒரு ஆசீர்வாதம் பண்றீங்களே. இந்த இடத்துல கருவறைக்குள்ள ஒரு பெண் சக்தி தான் குடியிருக்குது. ஓம் சக்தி ஆதிபராசக்திக்கு வந்து எந்த நேர காலமா இருந்தாலும் நீங்க மாலை போட்டு வரலான்னு அந்த காலத்துல போனதுக்கு காரணமே, ஒரு குழந்தை பிறந்தா தீட்டுங்கிறாங்க, ஒரு பெண்ணு மென்சஸ் ஆனா தீட்டுங்கிறாங்க, இறந்தா தீட்டுங்கிறாங்க. ஆனால் முதல் நம்மளே பிறக்கும் போது தீட்டுன்னு தானே வந்திருப்போம். இதுல என்ன தீட்டு சொல்லுங்க?
சூப்பருங்க ஐயா, அருமைங்க ஐயா, உண்மைங்க.
உண்மைதான் ஐயா, உண்மைதான் ஐயா.
ஒரு ரத்தம் சொட்டாம ஒரு குழந்தை, ரத்தம் இல்லாம ரத்தம் படாம ஒரு குழந்தை வெளியில வந்ததா சரித்திரம் உண்டா?
இல்லையா?
இல்லைங்க ஐயா.
அப்ப அங்க நம்ம பிறக்கும் போதே தீட்டத்தான் வாங்கிட்டு வந்தா, இங்க குளிச்சுட்டு வந்து ஐயோ அந்த வீட்டுல போய் வட்டலை தொடாத செம்ப தொடாத தீட்டுன்னா இது எப்படி சாத்தியம்?
உண்மை உண்மைதான் ஐயா.
அதனால இந்த இடத்துல இந்த குழுவுல எத்தனை இந்த குழு அம்மா சொல்லுங்க.
ஐயா, ஓம் நமச்சிவாய ஐயா. நான் கோயம்புத்தூர் தனலட்சுமிங்கய்யா.
அம்மா அம்மா வாங்க வாங்க, வந்துட்டீங்களாம்மா இன்னைக்கெல்லாம்?
லிங்கே கிடைக்கலங்கய்யா.
அடடா, எல்லாரும் நீங்க காலை மத்தியானமே நாங்க போட்டு விட்டோம்லம்மா. ம்,
ஏழே முக்கால்ல இருந்து ட்ரை பண்றேங்கய்யா. சுமதி ரெண்டு வாட்டி அனுப்புனாங்க, எனக்கு கிடைக்கவே இல்லை. அப்ப விஜயராணிக்கு அனுப்பி திருப்பி விஜயராணி செல்லுல இருந்து எனக்கு அனுப்பி இப்ப கிடைச்சிருக்குங்கய்யா.
விஜயராணிம்மா உள்ள வந்துட்டாங்களா?
ஆ, இப்ப அவங்களுக்கு வர சொல்லியிருக்கிறேங்கய்யா, அனுப்பி இருக்கிறேங்கய்யா.
எல்லாருமே கொஞ்சம் லேட். சரிம்மா, நான் கிளாஸ் எடுத்ததுல இருந்து ரெக்கார்டு இருக்குது, நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேங்க.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
ந நல்லா இருக்குமா, நல்லா இருக்குங்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் நிறையா முக்கியமான விஷயங்கள் அருமையா போயிட்டு இருக்குது, வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க சரிங்க. உங்களை பார்க்க முடியாம போயிருக்கோம் கலங்கிட்டேன்.
இல்லைங்கம்மா, எல்லாம் நல்லபடியா நல்லா காசி போயிட்டு வந்தாங்கம்மா, எல்லாரும் நல்லா இருப்பீங்க.
கால்வலி பரவாயில்லைங்களா ஐயா?
ஆமாங்கம்மா, எல்லாம் நல்லா இருக்குதுங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க சரிங்க.
சரி,
மனசுக்கே நல்லா இருக்குங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா. அப்போ அப்போ இந்த தீட்டை பத்தி யாரும் நினைக்காதீங்க.
சரிங்க.
நம்ம வாழ்க்கையில ஒரு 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 பாயிண்ட் எடுத்துக்கலாம். நம்ம வாழ்க்கையில இந்த ஜோதிட தமிழ்நாட்டிலேயே சிறந்த ஜோதிடர்களாகவும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் முழுமை அடைஞ்சவங்க, இந்த உலகத்திலேயே புகழ்பெற்ற ஜோசியராகவும் உங்களை நான் அரங்கேற்றம் பண்ணி வைக்கிறேன். நம்மளுடைய குழு ஒரு வருஷத்துக்கு இருக்கும். அந்த ஒரு வருஷத்துக்குள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தி ஏழு நாள் முடிவு பண்ணி ஒரு ஒரு நாளும் எல்லாரும் ஒருத்தரும் கூட இதுல மாறாம கண்டிப்பா ஒரு ஒரு நட்சத்திர கோயிலுக்கும் நம்ம அத்தனை பேரும் போயிட்டு வந்துட்டால் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தினுடைய தேவதைகளுடைய ஆசீர்வாதமும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தினுடைய சுயம்பு தெய்வத்தினுடைய கருவறையுடைய அமைப்பும் நம்ம ஜாதகத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரத்தினுடைய யோகமும் அனைத்தும் உங்களுக்கு உலகம் உலகம் பூரா அரங்கேற்றம் பண்ற அளவுக்கு ஒரு சக்தி பிறக்கும். ஒரு கோயில் போயிட்டு வந்தாலே ஒரு வைப்ரேஷன் இருக்குதுன்னு சொன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்தினுடைய கோவிலை நீங்க கையில் எடுத்தாச்சுன்னா இதுக்கு மேல உங்களுக்கு ஏதாவது தோஷம் இருக்குமா என்ன? ஒன்பது கிரகங்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்குள்ள அடக்கம். இருபத்தி ஏழு நட்சத்திர கோயில் போயிட்டு வந்தா ஒன்பது கிரகங்களும் நம்ம கூட பேசுமா பேசாதா சொல்லுங்க?
ஆமாங்க ஐயா, நம்ம கூட தான் ஐயா இருக்கும்.
கண்டிப்பா பேசுங்கய்யா, கண்டிப்பா பேசுங்கய்யா.
ஆ நம்ம காலம் நம்ம காலம் இருக்கும் போதே நவகிரக கோயிலுக்கு போயிட்டு வந்தது சந்தோஷம். ஆனால் நவகிரகத்தை இயக்கக்கூடிய சக்தி நவகிரகத்தினுடைய நட்சத்திர சாரத்துக்கு அதிகமான பவர் உண்டு. அதனாலதான் சாரம் பார்க்காத ஜோதிடம் சோரம் போய் விடுவார்னு சொன்னது காரணமே, எந்த ஒரு பொருளும் ஒரு சாரத்து மேலதான் உட்காரும். அதனால நாம கண்டிப்பா எப்படி அன்னைக்கு விஸ்வாமித்திர கோயில் போய் உங்களுக்கெல்லாம் வந்து சிறப்பு பூஜை பண்ணணுமோ அதுபோல நம்மளுடைய பயணமே இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல இந்த குழுவில் வந்து ஜோதிடங்கள் நல்லா படிச்சு தயாராகி நீங்க பெரிய லெவலில் வர்றதுக்கு ஒரு ஒரு மாசமும் ஒரு ஒரு வாரத்துல ஏதாவது ஒரு நாள்ல இந்த நட்சத்திர கோயில் வந்து அசுவனி நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிச்சு ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் முடிக்கலாம். அனைத்து பேரும் அந்த குழுவில் வரணும், ஒருத்தரும் கூட மிஸ் ஆகக்கூடாது.
ஐயா கண்டிப்பா வர்றேங்க ஐயா, எல்லாரும்
சரிங்க ஐயா.
ஆ
வராங்க ஐயா.
சரிங்க ஐயா.
என்ன வேலை இருந்தாலும் சரி, ஆ ஆமா ஆரம்பிச்சாச்சுன்னு சொன்னால் அதை முடிச்சிடணும்.
எல்லாருமே வந்துடுறோங்க ஐயா.
இருபத்தி ஏழு நட்சத்திர கோயிலை நாங்கெல்லாம் சுத்தி வந்தோம்னு சொன்னால் நீங்க காசி, கயா, அலகாபாத்து, பத்ரிநாத், கேதார்நாத்துங்கிற மாதிரி அத்தனை கோயிலுக்கும் போயிட்டு வந்து எல்லா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சாமிகளும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குள்ளதான் அடங்கியிருப்பாங்க. அதனால இருபத்தி ஏழு நட்சத்திர கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா எல்லா தெய்வங்களும் உங்களோட வாசம் செய்யும். அதுக்காக சொல்றேன்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. போலாங்க ஐயா.
சரிங்க ஐயா.
இது ஒரு பயங்கரமான parigaram இல்லையா?
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
ஒரு ஒரு கோயிலுக்கு போகும்போது நம்மளுக்கு பத்து parigaram கிடைக்கும். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு போகும்போது இருநூத்தி எழுபது parigaram கிடைக்கும். இருநூத்தி எழுபது parigaram கிடைக்கும். இருநூத்தி எழுபது parigaram கிடைக்கும். இருநூத்தி எழுபது பரிகாரங்கிறது பெரிய விஷயங்களா?
ஆமாங்க ஐயா.
ஹலோ, இந்த கிளாஸில் இருக்கேன், இன்னொரு அரை மணி நேரத்துக்கு முடியா? ஆ.